ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் அஞ்சல் என்று என இந்த தருணத்தை நீ வந்தே அன்பினால் அணைந்தருள் என்றாள் ஆன்மா. பஞ்சு போல் பறந்தேன் ஐயகோ துன்பம் பட முடியாது எனக்கு என்றாள் மனம். செஞ்சவே எனது கருத்தெல்லாம் உனது திருவுளம் அறியுமே என்றாள் கடவுள். வஞ்சகம் அறியா வள்ளலே என்றாள் கடவுள். வரத்தினால் நான் பெற்ற மகளே ஆன்மா. ஆன்மா செஞ்சவே செம்மையாக எனது கருத்தெல்லாம், நம் ஐயாவின் கருத்தெல்லாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அது ஒன்றுதான் நம் பெருமானின் கருத்து. மேலும் இந்த தயவு நெறி உலகெல்லாம் பரவ வேண்டும். அவ்வாறு பரவி உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறெல்லாம் அகற்ற வேண்டும். இதைத்தான் பெருமான் திரும்ப திரும்ப இயற்கை உண்மை கடவுளாகிய இறைவனிடம் கேட்டது உனக்கு தெரியாதா என இந்த ஆன்மா பெண்ணாக நின்று ஆணாக உள்ள இறைவனிடம் கூறுகிறது. வஞ்சகம் அறியா வள்ளலே என்றாள் ஆன்மா இறைவனை பார்த்து, நீ விருப்போடு இகழோரும் வெறுப்பும் தவிர்த்து அருட்சீர் வழங்கக்கூடிய இயற்கை உண்மை கடவுளே என கூறுகிறது.
கொடுத்திடவும் நான் எடுத்திடவும் குறையாத நிதியே எனவும் உண்ணலாம் விளைந்தார்க்கு உதவலாம் உலகில் ஓங்கலாம் ஓங்கலாம் இனியே என்றாள். வள்ளல் இயற்கை உண்மை கடவுளிடம் எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என்று என்னை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே இதமூற ஊழிதோர் எடுத்தெடுத்த லோகர்க்கு நோதினும் உளவாது ஓங்கு நல் நிதியே என போற்றுகிறார் ஆன்மா ஐயா ஆன்மாவில் நின்று. உலக உயிர்கள் யாவும் பெண் ஆண்டவரை காதலித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அருளை பெற்று அவரை அடையணும். அவ்வாறு நம் ஐயா பெற்றதால் தான் வரத்தினால் நான் பெற்ற மகளே என்கின்றார். இறைவனால் வருவிக்க உற்றவர் அல்லவா? பஞ்சு போல் பறந்தேன் ஐயனே, துன்பம் பட முடியாது எனக்கு என்றாள். ஆன்ம ஒளி இயக்க இந்த காற்று ஜீவித்து வாழ்கிறது. ஆன்மா இந்த பிண்டத்தில் ஆன்மா ஆண், ஜீவன் பெண். ஆன்மாவின் பிரதிபலிப்பு மனம். மனம் என்பது காற்றின் இயக்கம். எண்ணுவது, நினைப்பது, செயல்படுவது யாவும் மனம். எண்ணம் என்பது 80 கோடி. அது நிமிடமும் நினைக்கும் தொழிலை மறக்கவில்லை என்பார் ஐயா. இந்த உலகில் வாழும் காலத்திலே பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நாம் இறங்க இறங்க கடவுளின் அருட்சக்தியின் காரியமாக உள்ள உபகார சக்தி உதவும். நீ இறங்காம அது இறங்காது. நீ இறங்கினா உனக்கு தூக்கம், துயரம், அச்சம், துன்பம், ஏக்கம், வினை, மாயை, இருள் ஒளிந்து நின்றால் ஆன்மா இறைவன் கேட்கிறது, அஞ்சலை என்று என்னை இத்தருணம் நீ வந்தே அன்பினால் அணைந்தருள் என்றாள். இந்த உலகத்தில் அன்பு இல்லாத உயிரே கிடையாது. ஆனால் இந்த அன்பு தன்னோர் மட்டும் செலுத்துவது. அவ்வாறு உள்ள அன்பு பரவி எல்லோரிடம் மட்டும் செலுத்துகிற போது அருளாகிறது. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகிய அருளை அன்னவிரயம் செய்து பூரணமானதால் நம் ஐயா உயிர்கள் வாழ் தயவும் ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பு வைத்தார். ஆன்மா கூறுகிறது, இது நல்ல தருணம், நீ அருள் செய் என்கின்றது. அவர் யார்? கடவுள். தன்னையே எனக்கு தந்தருள் வழியால் வேதியியல் மாற்றம் செய்து ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்கிறார் நம் ஐயா. 4659ஆம் பாடலை, அஞ்சலை நீ ஒரு சிறிதுமின் மகனே, அருட்பெருஞ்சோதியை அளித்தனம் உனக்கே, துஞ்சிய மாந்தரை எழுப்புக நலமே, சூழ்ந்த சன்மார்க்கத்தில் செலுத்துக சுகமே, விஞ்சுர மெய்ப்பொருள் மேல்நிலைதனிலே விஞ்சைகள் பலவும் விளக்குக என்றார். தஞ்சம் என்றவருக்கு அருள் புரியும் சத்திய முதலே தனிநடராஜ சர்க்குருமணியே என இறைவன் கூறியதாக கூறுகிறார் நம் ஐயா. ஆக பெருமான் ஒவ்வொரு பாடல்களிலும் நாம் மேலேற ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்த மனதை எவ்வாறு வெல்வது, நமக்கு எவ்வாறு துன்பம் வருகிறது, இதைத்தான் திரும்ப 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 சொல்லுகிறார். நாம் அதனை உடும்பு பிடியாக பிடித்து மேலேற வேண்டும். மேலேறினால் நமக்கு நல்லது. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.